வணக்கம். வெற்றி நமதே. அதாவது இன்றைக்குள்ள காலத்தில் எல்லாருமே எல்லா தொழிலையும் தொடங்கி வெற்றி அடைய முடியுமா? தொழில் பல வகை இருக்குது. நான் வந்து எல்லா தொழிலையும் தொடங்கினா ஜெயிக்க முடியுமா, இல்லை ஒரு குறிப்பிட்ட தொழிலை தான் தொடங்கினா ஜெயிக்க முடியுமா? இது என்ன ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு சாதாரண சட்டையை ஒருத்தர் வந்து 500 ரூபாய்க்குள்ள தான் 50,000 ரூபாய்க்கு விற்கிறாங்கல்ல, எப்படி விற்கிறாங்க? இதுதான் இந்த பிராண்ட் எடுக்காங்க இல்லையா? ஸோ இது பண்ண முடியும். அப்போ அது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அது பண்ணலாம். அப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை சார், உழைப்பு மாத்திரம் இருக்குது சார், நான் உழைக்க முடியும். அப்போ நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். உழைப்பு மாத்திரம்தான் சிறந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படி பயன்படுத்தலாம்? அதனால் தொழில் வந்து எல்லாரும் எல்லா தொழிலும் தொழக்கூடாதுன்னு சொல்லலை, முடியாதுன்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு எஃபெக்டை நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். இப்போ மெட்ராஸுக்கு போகலாம் அப்படின்னா காரில் போகலாம்னு வச்சுக்கோங்களேன். எப்படியும் போகலாம், நான் நடந்து போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது கஷ்டம் தானே. போகலாம், நடந்து போக முடியாதுன்னு அது அர்த்தம், போகலாம் இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து ஊட்டியிலேருந்து மெட்ராஸ் நடந்து போகிறதுக்கு ஒரு 10-15 நாள் வச்சுக்கோங்க. ஒருத்தர் ட்ரெயினில் போகிற அடுத்த நாள் போயிடுவார் இல்லைங்களா? அந்த மாதிரி தொழிலுக்கு வந்து உங்களுக்கு எது சாத்தியமாக இருக்கும்? நம்ம நடந்து போகணுமா, இல்லை ட்ரெயினில் போகணுமா, காரில் போகணுமா, பஸ்ஸில் போகணுமா? இதை மாதிரி இந்த தொழில்களுக்கு இதை ஏன் இதெல்லாம் இந்த நடைமுறைக்கு உள்ளதை உங்கள்கிட்ட சொல்கிறோம்னா இது உங்களுக்கு புரியக்கூடிய தன்மை ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தான் தொழில். இது புரிந்தால் தொழில் புரிவதற்கு ஈஸி. இது புரியலைன்னா அதுவும் புரியாது. அதனால தான் உங்களுக்கு புரிந்ததில் என்ன சொல்றோம்னா, சென்னைக்கு போகணுன்னா இப்போ ஒரு இருக்கக்கூடிய ஆட்கள் வேறு, போகக்கூடிய வழிகள் வேறு. இல்லை நானும் போகிறேன், நான் நடந்தான் போகணும்னு ஒருத்தர் போகிறாரு, ஒருத்தர் பிளெயினில் போகிறாரு, ஒருத்தர் கார், அவங்களுடைய அளவுகள் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தொழில்களையும் தொடங்கக்கூடிய ஆட்கள், அவங்க இருக்கக்கூடிய இடங்கள், அவங்களுடைய எண்ணங்கள், பொருளாதாரம் இதெல்லாம் இருக்குதுங்க. அப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறத யோசித்து அதை நல்லா உங்களை விட வேறு யாரும் உணரக்கூடியவங்க அதிகமாக இருக்க முடியாது. நீங்கள் அதை உணர்ந்து நல்லா யோசித்து பண்ணிவிட்டு எண்ணி துணிய கர்மம் துணிந்த பின் எண்ணும் அது இழுக்குன்னு வளர் சொல்ல யோசித்துட்டிங்களா, அதுக்கப்புறம் சொன்ன உலகமே எதிர்த்தாலும் நிற்க வேண்டியதில்லை, போய்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் வெற்றி, நாளைக்கு வெற்றி நிச்சயங்க. வெற்றி முடிவு வந்து வெற்றி தாங்க. வெற்றி தான் முடிவு. அதுக்கு நோக்கி போயிருங்க, வெற்றி தான். அப்போ அதாவது ஒரே நாளில் கிடைக்கலாம், ரெண்டு நாள் கிடைக்கலாம். ஸோ இதை மனசில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.